பர்கூர் பக்கத்தில் கந்திக்க தனியார் பள்ளியினுடைய என்சிசி முகாம் நடத்துறதாகவும் நடந்ததாகவும் அதில் ஒரு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் இப்போ மூன்று நாட்களாக நம்முடைய மாவட்டத்தில் பரவலாக பரவின்னு இருக்குது அதில் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சென்னையிலேருந்து என்சிசி நிறுவனத்திலருந்து அந்த மாதிரி முகாமெல்லாம் எதுவும் வந்து எங்க தாபம் நடத்தல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதில் உண்மையாக என்ன நடந்திருக்குன்றது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் നടന്ന അസംഭാവികംഭവത്തെ പൊറത്തവരക്കും ഇതുവരെയും പതിനൊന്ന് പേരെ പോലീസ് അറസ്റ്റ് പണിയപ്പോൾ എൻസി കെമ്പെന്ന് ചൊല്ലി വലിയ നാളുക വന്ന് ഇത്മാതിരി കേംപ് നടത്തിയാൽ ആ സി സിയും എന്താ എന്ത സമ്പന്നും ഇല്ലെന്ന് എനിക്കറിയൽ വലിയ തെളിവ വന്നിരിക്കുന്നത് ഇന്ന് തകൽ എങ്ങൾക്ക് വന്ന ഉടനെ പോലീസ് മൂലമാ നാല് ടീം പോലീസ് അമിച്ച് മിക തുരിത എല്ലാ അക്യൂസ്റ്റെയും ഇനക്ലൂഡിങ് മെയിൻ അക്യൂസ്ഡ് പതിനൊന്ന് പേരെ അറസ്റ്റ് പണിയാണെങ്കിൽ ഇത് മറ്റും അല്ലാതെ കുഴഞ്ഞു അവർക്ക് ഡിസ്ട്രിക് ചൈൽഡ് പ്ലൊട്ടക്ഷൻ യൂണിറ്റ് മൂലമാകും അവങ്ങളൊയറി പണി അവങ്ങൾക്ക് തേവയാണ് കൗൺസിലിങ്ങും சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்துருக்காங்களா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோடு நடந்திருக்கா இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வரோம் ஸோ இந்த இன்சிடென்ட பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வாயிருக்காங்களோ இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்க அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள போட்டிருக்கோம் நேத்து வரைக்கும் ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணிருந்தோம் இன்னைக்கு மெயின் அக்யூஸ்ட் சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கோம் மேடம் அது போக இந்த என்ன சிவராமன் மேற்கொண்டு ஒரு அஞ்சுல வந்து இந்த மாதிரி கேம்ப் அந்த நேற்று தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது இப்போ இருக்குது எந்தெந்த பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அதாரிட்டிஸ்கிட்ட ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற மாவட்டத்துல நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது மூலமாக அந்த என்கொயரியும் அடுத்த கட்ட நடவடிக்கை சில கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் டைரக்டர் ஸ்கூல் எஜுகேஷன் டீட்டெயில் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா ஏன்னா இந்த பொறுத்த பொறுத்தவரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அதாரிட்டி செக் பண்ணலை அது மட்டுமல்ல இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சிட்டு இருக்கிறோம் எனவே அவங்களோட கரஸ்பாண்ட்டு பிரின்சிபல் இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யாராவது ரிப்போர்ட் பண்ண விடா விட்டா விட் இல்லாமல் விட்டுட்டாங்க அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கைது செய்யப்பட்ட அந்த சிவராங்கம் வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாம பல்வேறு ஸ்கூல்ல வந்து என்சிசி ட்ரைன் அப்பா இது கூட சம்பவங்கள் அதிகம் நடந்திருக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு நம்ம அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் என்கொயரி பண்ணலாம் இல்ல அதான் சொன்னோம் சிஓ மூலமா இப்ப நம்ம வேற ஸ்கூல்ல ஏன்னா என்சிசி மூலமா அவங்க பண்ணல என்சிசி அவங்களும் என்ன சம்பந்தம் இல்லைன்னு விசாரணை தெரியுது அது மட்டுமல்ல என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க ஸோ என்சிசியோட ஸ்டேட் அதாரிட்டிக்கிட்டா அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க ஆனால் மீதி எந்த ஸ்கூல்ல பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம் அது மேல ஒரு டீடைல்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவியை மாணவிகளுக்கு இருக்கிற பாலியல் தொல்லைகள் இப்போ அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கவுன்சிலிங்ஸு இல்லை அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு கட்டி தங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் அனுப்புறதுன்ற கொஸ்டின் சார் இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷனில் இல்லை ஆல்ரெடி அந்த எல்லா குழந்தைங்களையும் அன்றைக்கி அந்த அஞ்சு நாளில் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம் கவுன்சிலிங்கும் இருக்கோம் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம் ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறோம் அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நம்ம ஹெல்ப்புக்கு எடுக்கிறோம்னு சொல்கிறோம் இந்த டைமில் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ யாருக்காவது வந்துச்சுன்னா நம்மளோட ஒன் ஜீரோ நைன் எயிட் நம்பர் இருக்குது யாருக்கு வேணுன்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம் ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃபியூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும் நன்றி பள்ளிகள் வந்து இந்த மாதிரி அனுமதி இல்லாத பயிற்சி முகாம்கள் நடத்துறதுக்கு வந்து எந்த வகையில் பள்ளிகள் அனுமதிக்கிறாங்க இல்லை பள்ளி பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல இந்த மாதிரி ஒரு கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா அதே மாதிரி உள்ள வர்ற ட்ரெயினர்ஸ் கரெக்டாக இதுக்கு முன்னாடி ட்ரெயினிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கு எல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும்

என்னைச்சி ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கு ஏதாவது கண்டிப்பா நம்ம இப்ப தொடர்ந்து நம்ம மாவட்டத்துல நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்கள இந்த மாதிரி அபியூஸ் சைல்ட் மேரேஜ் ஆல்கஹால் யூஸ் இதுலாம் ப்ரிவெண்ட் பண்றதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம் இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அது கண்டிப்பா பண்ணிடுவோம் பர்டிகுலரா அந்த ஹெட் மாஸ்டர்ஸ் கூப்பிட்டு இந்த மாதிரி நடத்தக்கூடாதுன்னு நம்ம ஏதாவது கண்டிப்பா கண்டிப்பா அந்த டீடைல் சர்குலர் வேற இல்ல இஷ்யூ பண்ணி பண்ணிடுவோம் அது இல்லாம மேடம் கிளாஸ்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சிறப்பு கூப்பெல்லாம் வந்து ஏழு மணி நைட்டு எட்டு மணி வரைக்கும் எல்லாம் நிறைய தனியார் பள்ளிகள்லாம் நடந்துட்டு இருக்கிறாங்க சம்மந்தமா வந்து முறையான வந்து சிஓவுடைய அனுமதி வாங்கணுன்ற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு அனுவுன்ஸ் டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இஷ்யூ பால் ஆமா தேங்க்யூ